Hallelujah, praise Lord. உங்கள் ஒருவரையும் இந்த அதிகாலை வேளையிலே தேவனுடைய நாமத்திலே வாழ்த்துகிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்களை ஆண்டவராய் இயேசு நாமத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன். ஹல்லேலூயா. உங்களுக்குள் இருப்பவர் அவர் பெரியவர். இந்த உலகத்தில் இருக்கிறவரை காட்டிலும் உங்களுக்குள் இருக்கிற தேவன் அவர் பெரியவர், சர்வ வல்லவர். அவருடைய ஆவியானவரை பெற்ற நீங்கள் எதற்கும் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ஹல்லேலூயா. இந்த ஆவியானவர் வரும் பொழுது பாருங்க, நமக்கு அநேக வரங்கள் வருது. அநேக விஷயத்துல நம்ம தேவனை மகிமைப்படுத்தும் ஆளா மாறுறோம். இல்லை இந்த ஆவியானவரை பெற்றுக்கொள்ளாம இருக்கீங்களா? இன்றைக்கே ஆண்டவரே இந்த ஆவியானவர் எனக்கு வேணும், நீங்க என்னை நிரப்புங்கன்னு சொல்லி விட்டு கொடுங்கன்னு சொல்லுங்க. அடுத்த நொடியே தேவன் உங்களை நிரப்புவார். இவர் வேற யாரும் இல்லைங்க, கர்த்தரே. கர்த்தரே ஆவியானவர். கர்த்தருடைய ஆவி எங்கேயும் எங்க விடுதலை உண்டு. இந்த ஆவியானவர் நமக்குள்ள வந்து என்ன பண்றாரு? இயேசுவை போல நம்மளை எல்லா விதத்திலும் பிதாவுக்கு உகந்தவர்களாக மாற்றுகிறாரு. இயேசுவை போல வாழ வைக்கிறாரு, இயேசுவை போல செயல்பட வைக்கிறாரு. அப்படிப்பட்ட ஆவியானவர் பாருங்க, நம்ம ஒவ்வொருவருக்கும் கண்டிப்பாக தேவைங்கிறதுனாலதான் இயேசு சிலுவையில மரித்து இதை நமக்கு வாங்கி கொடுத்துருக்காங்கிறத மறந்துடக்கூடாது. அப்ப இந்த ஆவிக்குரிய வரங்கள்ல பாருங்க, நோயாளிகளை சுகமாக்குகிறது, இதெல்லாம் பாருங்க முக்கியமான ஒன்று. அநேக வரங்கள்ல இருக்கு, அதுல குறிப்பா அப்ப இயேசு இந்த உலகத்துல வாழும் பொழுது கூட இந்த எத்தனையோ நோயாளிகளை வந்து சுகமாக்குறாரு. அதுல மூன்று விதத்துல இருக்கு பாருங்க. ஒண்ணு சரீரத்தளவுல பலவீனம், சிலருக்கு வந்து பாவங்கள், அந்த பாவத்து நிமித்தம் அவங்களுக்குள்ள மனதளவுல போராட்டம், அதனால வர்ற பலவீனங்கள். சிலருக்கு வந்து ஸ்பிரிச்சுவலா, அதாவது பலவீனத்தின் ஆவின்னு சொல்லுவோம். சிலருக்கு வந்து சேட்டனிக் ஸ்பிரிட்டே அவங்களுக்குள்ள வந்து அவங்கள பலவீனப்படுத்தும். இந்த மாதிரி எல்லா விதத்திலும் பிரித்து பார்த்து தேவன் பாருங்க அவங்களுக்கு ஏற்றபடி சுகத்தை கொடுக்குறாரு. இங்கே ஒரு இன்சிடென்ட் நடக்குது, பார்க்கலாம். லூக்கா பதிமூன்றாம் அதிகாரம் பத்துல பாருங்க. ஒரு ஓய்வு நாளில் அவர் ஜெப ஆலயத்தில் போதகம் பண்ணி கொண்டிருந்தார். அப்பொழுது பதினெட்டு வருஷமாய் பலவீனப்படுத்தும் ஆவியை கொண்ட ஒரு ஸ்திரீ அங்கே இருந்தாள். பாருங்க என்ன போட்டிருக்கு, பதினெட்டு வருஷமாய் பலவீனப்படுத்தும் ஆவியை. இங்க வந்து எடுத்தோடனே அவங்க டிசீஸ் பத்தி பேசல, பலவீனப்படுத்தும் ஆவின்னு போட்டிருக்கு. அப்ப பாருங்க, நம்ம பலவீனத்துக்கு பின்னால ஒரு ஆவி இருக்குங்கிறத மறந்துடாதீங்க. நான் சொன்ன மாதிரி எல்லா விதத்திலும் பலவீனங்கள் வரும். சரீரத்துல சில நேரங்கள் பிசிக்கலா சில பலவீனங்கள் வரலாம், அல்லது ஸ்பிரிச்சுவல் அந்த மாதிரியும் வரலாம், மென்டலாகவும் வரலாம். இங்கே ஸ்பிரிச்சுவலாக போட்டிருக்கு. சில நேரங்கள் சில நீங்கள் டாக்டர்ஸ்ட்ட போய் பார்த்துட்டேங்க, ஒன்றும் இல்லைன்னு வரும், ரிப்போர்ட்ல ஒன்றும் இல்லைன்னு வருது, இது எதுவுமே இல்லைன்னு. ஆனால் ஏன் அப்படி இருக்கு? இந்த மாதிரி சில ஸ்பிரிட்டு, பலவீனப்படுத்தும் ஸ்பிரிட் இருக்கலாம். அப்ப பதினெட்டு வருஷமா அவளை போட்டு அதை பாடாப்படுத்தி இருக்கு. அவள் எவ்வளவும் நிமிரக்கூடாத கூனியா இருந்தா. அதனுடைய ரிசல்ட் அந்த ஆவி என்ன பண்ணுது, அவளை நிமிர விடாம கூனியா வைத்து பதினெட்டு வருஷமா பாருங்க, நம்மளை போல அப்படி நிமிர்ந்து உட்கார முடியாது, நடக்க முடியாது, எதையும் செய்ய முடியாது. எவ்வளவு ஒரு பெயின்ஃபுல்லான ஒரு லைஃபா இருந்திருக்கும். ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இல்ல, பதினெட்டு வருஷம். இயேசு அவளை கண்டு தம்மிடத்தில் அழைத்து, ஸ்திரீயே உன் பலவீனத்தினின்று விடுதலையாக்கப்பட்டாய் என்று சொல்லி அவள் மேல் தன் கைகளை வைத்தார். உடனே அவர் நிமிர்ந்து தேவனை மகிமைப்படுத்தினார். ஹல்லேலூயா. பதினெட்டு வருஷம் பட்ட பாரு ஒரே நொடியில இயேசு மாற்றிட்டாருங்க. அதை பார்த்துட்டு இயேசு முத ஃபீல் பண்றாரு, இந்த மனுஷி எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கா, எவ்வளவு தூரம் ஒரு ஒரு ராஜாவை போல இருக்க வேண்டியவன், ஏன்னா ஒரு ஆபிரகாமின் குமாரத்தை அடுத்து சொல்றாரு இல்லையா, ஆபிரகாமின் குமாரத்தி என்னுடைய சாயலுடைய ரூபத்தின்படி சிருஷ்டிக்கப்பட்ட மனிதர்கள் கஷ்டப்படுறதை பார்த்து தேவனால சும்மா இருக்க முடியுமா? இருக்க முடியாத. மாற்றவே அவர் வந்தார். இன்னைக்கு கூட நம்ம ஆவியானவரை பெற்ற நாம இந்த மைண்ட் செட்ல அவரை போல இரக்கமுள்ளவர்களாக உருக்கமுள்ளவர்களாக ஒவ்வொரு ஆத்துமாக்களையும் பார்த்து பரிதாபப்படுவர்களாக இருந்தீங்கன்னா நீங்களும் அநேகருக்கு ஆசீர்வாதமா இருக்கலாம். இங்க பாருங்க, இயேசு என்ன பண்றாரு? கையை வைத்து பலவீனப்படுத்த ஆவியை விரட்டுறாரு. உடனே அவருடைய கூன் என்ன ஆகுது? மாறி நிமிர்ந்து தேவனை மகிமைப்படுத்தினான். ஆஹ் எவ்வளோ ஒரு அற்புதம். இதுக்கடுத்து ஓய்வு நாளை பத்தியெல்லாம் ஆர்கியூ பண்ண வர்றாங்க. அப்ப தேவன் வந்து அவங்களுக்கு நிறைய விஷயங்கள் சொல்றாரு. எப்பா எல்லாத்தையும் விட அன்பு தான் பெருசு அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் வந்து வேற டாபிக், அதுக்குள்ள நம்ம போக வேணாம். இப்போதைக்கு இந்த விஷயத்த பாருங்க. அப்ப இன்னைக்கு நீங்களும் இதே இயேசுவை ஆண்டவர் ரட்சகரா ஏற்றுக்கொண்ட நீங்களும் உங்களுக்குள்ள அவர் வந்திருக்கிறாரு, உங்களுக்குள்ள இருக்கிறவர் இவர் பெரியவரா இருக்கிறாரு. அப்ப நீங்களும் என்ன பண்ணலாம்? இப்படி அநேகருக்கு விடுதலையை கொடுக்கலாம். அநேக இந்த மாதிரி பலவீனத்துல இருக்கிற ஆவியா இருந்தாலும் சரி, அந்த சரீரத்துல இருக்கிற விஷயமா இருந்தாலும் சரி, இல்ல மனதளவுல இருக்கிற பிரச்சனையாலும் சரி, எதையும் நீங்க பகுத்து பார்த்து, ஏன்னா அதுக்கும் தேவாவியானவர் நமக்கு வரத்தை தராரு. இதுல ப்ரேயர் பண்ணி இயேசு நாமத்துல அவங்க டெலிவரன்ஸ் கொடுங்க. தேவன் மகிமைப்படுவார். உங்கள் மூலம் தேவராஜ்யம் பலமாய் கட்டப்படும். ஆமென். ஜெபிக்கலாம். நன்றி தகப்பனே. அப்பா, இதை கேட்ட ஒவ்வொருவரும் தங்கள் விசுவாசியில தேவன் கொடுத்த அதிகாரத்தை செயல்படுத்தட்டும், ஆவிக்குரிய வரங்களை செயல்படுத்தட்டும். இந்த கடைசி காலங்களிலே ஆண்டவரே எல்லாருமே நம்முடைய ஆவியை ஊற்றி ஒவ்வொருவரும் எழும்ப பண்ணி அப்பா உம்முடைய வல்லமையை வெளிப்படுத்துங்க. அநேக புறஜாதிகள் இதை கண்டு ஒளியினிடத்திற்கு ஓடி வரட்டும். அப்பா நீர் மகிமைப்படுவீராக. உயிருள்ள மெய்யான தேவன் நீர் என்பதை இந்த உலகம் இவர்கள் மூலம் காணட்டும். இயேசு கிறிஸ்து நாமத்திலே ஆமென். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள்.